Ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவமானப்படுத்தி அனுப்பினார். தற்போது விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இப்படியான சூழலில்தான் Ukraine மீதான போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவிடம் America தன்னிச்சையாக பேசி வருகிறது. இதற்கு ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொள்ளாத நிலையில் அமெரிக்காவின் பவரை பிடுங்கும் வகையில் ஐரோப்பிய நாடுகள் ஒரு செயலை முன்னெடுத்துள்ளனர். இதற்கு டொனால்டு ட்ரம்ப், விளாடிமிர் புதின் ஒப்புக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. Ukraine மீதான ரஷ்யாவின் போர் 3 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த போரை நிறுத்துவதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆர்வம் காட்டுகிறார். இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசினார். அதன் பிறகு இரண்டு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சவுதி அரேபியாவில் சந்தித்து பேசினர். அப்போது போர் நிறுத்தம் தொடர்பாக இரு தரப்பும் விவாதித்தனர். ஆனால் இதில் Ukraine உக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனால் ஜெலன்ஸ்கி கோபமானார். போர் நடவடிக்கையால் Ukraine தான் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் Ukraine ஐ அழைக்காமலேயே America தன்னிச்சையாக ரஷ்யாவிடம் பேசுவதை அவர் விரும்பவில்லை. இதனால் America ரஷ்யா பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படும் போர் நிறுத்த முடிவுக்கு Ukraine உடன்படாது என்று தடாலடியாக கூறினார். இதற்கு ட்ரம்ப் கடும் கோபம் அடைந்தார். இதனை அடுத்து ஜெலன்ஸ்கியை கடுமையாக அவர் விமர்சித்தார். மேலும் வெள்ளை மாளிகைக்கு அழைத்து ஜெலன்ஸ்கியிடம் டொனால்டு ட்ரம்ப் பேசினார். அப்போது இருவரும் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அதே சமயத்தில் இரண்டு தலைவர்களும் கடுமையாக மோதிக்கொண்டனர். அமெரிக்காவின் போர் நிறுத்தம் தொடர்பான கருத்துக்களுக்கு ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொள்ளவில்லை. போர் நிறுத்தம் பற்றி பேசும்போது ரஷ்யாவை குறை சொல்வதிலும் ரஷ்யாவுக்கு எதிராக America செயல்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். அதோடு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை கொலைகாரன் என்றும் கூறினார். அதோடு Ukraine மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு America எதுவும் செய்யவில்லை. அமெரிக்க அதிபர்கள் யாரும் Ukraine உக்கு உதவவில்லை. இப்போது ரஷ்யாவுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிப்பதால் ஒரு நாள் புதின் உங்களை தாக்குவார் என கூறினார். இது ட்ரம்பை கோபப்படுத்தியது. அவர் ஜெலன்ஸ்கியை கடுமையாக விளாசினார். ரஷ்யாவை எதிர்த்து சண்டை செய்ய Ukraine இடம் ஒன்றுமே இல்லை. America தனது உதவியை நிறுத்தினால் 3 நாளில் கதை முடிந்துவிடும். நாங்கள் தான் உங்களுக்கு உதவி செய்தோம். கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். மூன்றாவது உலகப் போருடன் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். நாட்டு மக்களின் உயிரோடு விளையாடுகிறீர்கள். ரஷ்யாவுடன் ஆக்கப்பூர்வமாக பேச வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு குற்றம் சாட்டுவது சரியல்ல. அமெரிக்காவுக்கு என்ன நடக்கும், என்ன செய்ய வேண்டும் என்று பாடம் நடத்தும் இடத்தில் நீங்கள் தற்போது இல்லை. எங்களின் டீலுக்கு ஓகே என்றால் மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு வாருங்கள் என கூறி வெளியே அனுப்பி வைத்து விட்டார் ட்ரம்ப். இதனால் அவமானத்துடன் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் அவரது குழுவினர் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறினர். இதனால் அமெரிக்காவை விட்டு ஐரோப்பிய நாடுகளை நம்ப தொடங்கியுள்ளார் ஜெலன்ஸ்கி. இதனால் தான் உடனடியாக பிரிட்டன் பிரதமர் 2 நாள் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களின் உச்சி மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்தார். இந்த மாநாட்டில் Ukraine போர் நிறுத்தம் தொடர்பாக பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன், Ukraine உள்பட பல ஐரோப்பிய நாட்டு தலைவர்களும் லண்டனில் ஒன்று கூடினர்.
நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கும் மற்ற சில நாட்டு தலைவர்களும் மாநாட்டில் பங்கேற்றனர். America வுக்கு சவால் விடுக்கும் வகையில் இந்த மாநாடு நடந்தது. Ukraine மீதான ரஷ்யாவின் போரை கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இப்போது Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு இடையே மோதல் உள்ளது. இதனால் எந்த காரணம் கொண்டும் நாம் Ukraine ஐ கைவிடக்கூடாது என்று ஐரோப்பிய தலைவர்கள் உறுதியேற்றனர். மேலும் போர் நிறுத்தம் தொடர்பாக Ukraine உக்கு ஒப்பந்தத்தை தனியாக நாமே தயாரிக்க வேண்டும். அதில் Ukraine மக்கள் மற்றும் Ukraine நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான அம்சங்களை சேர்க்க வேண்டும். அதன் பிறகு அந்த ஒப்பந்தத்தை America விடம் வழங்கி ரஷ்யாவிடம் பேச வேண்டும். இதன் மூலம் போர் நிறுத்தத்தில் ஐரோப்பாவின் பங்கு என்பது இருக்கும். அதே போல America வை புறக்கணிக்காத நிலையும் உருவாகும். அது மட்டுமின்றி நாம் உறுப்பினராக உள்ள நேட்டோவில் சேர விரும்பி போரில் பாதிக்கப்பட்ட Ukraine உக்கு செய்யக்கூடிய பெரிய உதவியாக இது இருக்கும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன்படி Ukraine பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தை தயார் செய்தனர். இருப்பினும் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக ஐரோப்பிய தலைவர்கள் தயாரித்த ஒப்பந்தத்தில் என்ன மாதிரியான அம்சங்கள் உள்ளன என்பது பற்றிய விவரம் எதுவும் வெளியாகவில்லை. இன்னும் சில நாட்களில் இந்த வரைவு ஒப்பந்தத்தை America வசம் ஒப்படைக்க உள்ளனர். அதை America ஏற்றுக்கொண்டு ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஐரோப்பிய நாடுகளின் பரிந்துரையாக இருக்கிறது. ஏற்கனவே America கையில் இருக்கும் ஒப்பந்தத்தில் Ukraine உக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் பெரிய அளவில் உடன்பாடு எதுவும் இல்லை. அதாவது America வின் ஒப்பந்தத்தில் Ukraine உக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் அம்சங்கள் இல்லை என்பதுதான் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. இதனை சரி செய்யும் வகையில்தான் புதிய ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதனை America ஏற்குமா? ஒருவேளை America ஏற்றால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தான் அதை ஏற்றுக்கொண்டு போரை நிறுத்துவாரா? இந்த மாதிரியான ஒரு கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகள் தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்துள்ளன. அதோடு ரஷ்யாவிடம் பேச தங்களை ஒரு புரோக்கர் போல பயன்படுத்த ஐரோப்பிய நாடு நினைக்கிறது என்று ட்ரம்ப் கண்டிப்பாக எண்ணலாம். ஒருவேளை அப்படி எதுவும் நினைக்காமல் ஐரோப்பிய நாடுகளின் புதிய ஒப்பந்தத்தை America ரஷ்யா ஏற்றுக்கொண்டு போரை நிறுத்தும் பட்சத்தில் அது Ukraine மக்களுக்கு மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். இதன் மூலம் America வை விட போர் நிறுத்தத்தில் ஐரோப்பிய நாடுகளின் பங்குதான் அதிகம் என்ற ஒரு வரலாறு உருவாகும். அதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இதனால் இந்த பிளான் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது என்பதைத்தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.